கோத வயத்தில் வளர்ற குழந்தை பேரனோ பேத்தியோ அதை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு. கண்ணனுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும். மற்ற ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் ஆகி வீடு பூரா பேரன் பேத்திகள்னு தலையில் ஒன்றும் நெஞ்சில் ஒன்றும் கையில் ஒன்றுன்னு அதுகள் ஏறி விளையாடுற சுகத்தை அனுபவிக்கணும்னு ஆசையாக இருக்கு சுவாமி.
எல்லாமே நல்லபடியா நடக்கும்டா.
இதெல்லாம் நடக்கணும்னா கண்ணப்பன் குணமாகக்கூடாது. ஆ, குணமாகக்கூடாது. கண்ணப்பனை குணப்படுத்த முடியுங்கிறத நாம் கும்பகோணத்திலே உணர்ந்துட்டோம். அவனை மறுபடியும் இங்கே கொண்டு வந்து சேர்த்து என் சந்தோஷத்துக்காக மேலே மேலே நான் பாவம் பண்ணுறதா எனக்கு தோன்றது.
எதுவுமே பாவம் கிடையாதுடா. இதெல்லாம் நடக்கணுங்கிறது விதி. ஆண்டவன் சம்மதம் இல்லாதியா இதெல்லாம் நடக்குது? டேய் சுந்தரம், கண்ணப்பன் இப்படியே இருந்துட்டு போட்டுண்டா. இப்ப நீ செய்யறது நியாயமா அநியாயமான்னு ஆராய்ச்சி பண்றது முக்கியம் இல்ல. கண்ணப்பன் வாழ்க்கை முடிஞ்சு போன விஷயம்டா. உன் குடும்ப சந்தோஷத்துக்காகவும் நிம்மதிக்காகவும் நீ செய்யறது பாவமா இருந்தாலும் தப்பு இல்லடா. இதையே தான் நான் உனக்கு கும்பகோணத்திலேயே சொன்னேன். மத்தபடி நீ எதுக்கும் பயப்பட்டு மனசை போட்டு குழப்பிக்காத. கோதை நல்லபடியா குழந்தைய பெத்தெடுப்பா. கண்ணன் ஜாதகப்படி ஒரு வருஷத்தை கல்யாணம் பண்ண முடியாதுன்னா ராகவனுக்கு முடிச்சுறேன்.
ஏற்கனவே வீட்டில் அடிபட்ட பேச்சு தான். மூத்தவன் இருக்கும்போது இளையவனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுறது?
இதுல என்ன இருக்கு சுந்தரம்? கண்ணனுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சாச்சு. அதுவே பாதி கல்யாணம் நடந்த மாதிரி தானே. கண்ணனுக்கு பொண்ணு கிடைக்கல, இல்ல அவனுக்கு ஏதாவது குறை இருக்குன்னா தானே நீ கிடந்து பயப்படணும். இந்த பார் சுந்தரம், மனசுக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள் இருந்தா நிம்மதி இருக்காதுடா. நிம்மதி இல்லைங்கிறத உன் முகமே காட்டி கொடுத்துரும். அப்புறம் வீட்டுல என்ன ஏதுன்னு கேட்க ஆரம்பிப்பாங்க, பிரச்சனை தானே. முதல்ல வீட்டுல இருக்கிற எல்லாரையும் உட்கார வச்சு கண்ணன் விஷயத்த பேசி ஒரு முடிவுக்கு வா. டே சுந்தரம், நேரமாயிடுச்சுடா. கண்ணப்பனை போய் பார்த்துட்டு வரலாம். உனக்கு பயமா இருந்தா நான் மட்டும் போய் பார்த்துட்டு வரேன்.
பயமா? இல்லை, நானும் உங்களோட வரேன். பத்து, நாங்கள் ரெண்டு பேரும் கண்ணப்பனை பார்த்துட்டு வந்துடுறோம்.
என்னன்னா? போயிட்டு வாங்கோ. ராத்திரி சாப்பாட்டுக்கு வந்துருவேளனோ?
என்னுடைய கேள்வி இது? பைத்தியக்காரத்தனமா எதாவது கேட்டுன்னு இருக்காத. வேற எங்கே போவோம்? கண்டிப்பாக இங்கே தான் வருவேன்.
ம். ம்.
என்னங்க, நமக்கு பையன் பிறந்தா உங்க அப்பா பேர் வச்சிடலாம், பொண்ணு பிறந்தா உங்க அம்மா பேர் வச்சிடலாம். நான் பிரசவத்துக்கு கூட எங்க வீட்டுக்கு போலங்க, நம்ம வீட்லயே இருக்கேன். ம் என்னங்க,
ஆ
அப்படி பேர் வச்சா அவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது குழந்தைய பேர் சொல்லி கூப்பிட முடியாதுல்ல? ம் ஒன்று பண்ணலாம், ஏதாவது நிக்நேம் வச்சுக்கலாம், அதுவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
ம்
என்னங்க, நான் பேசிட்டே இருக்கேன், நீங்க பதிலே சொல்லாம வரீங்க? டாக்டர் சொன்ன அட்வைஸை பார்த்து பயந்துட்டீங்களா? எல்லா கர்ப்பமான பொண்ணுங்களுக்கும் டாக்டர் வழக்கமா சொல்ற அட்வைஸ் தாங்க இது. வழக்கமா முதல் குழந்தை பிரசவங்கிறதுக்கு பொண்ணுங்க தான் பயப்படுவாங்க. நானே தைரியமா இருக்கேன், நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? ஏன் டாக்டர் வேற ஏதாவது சொன்னாங்களா?
இல்லை, உனக்கு உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதான் ஃபீல் பண்ணுறேன்.
ம், அதுக்கு தான் இவ்ளோ மருந்து மாத்திரைங்க எழுதி கொடுத்துருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு ஃபீல் பண்ணும்?
எவ்வளோ பாச்சு?
நூற்றி அறுபது ரூபா சார். இந்தாங்க சார்.
பார்த்து மெதுவா.
பயப்படாதீங்க, உங்க குழந்தைக்கு ஒன்றும் ஆயிடாது.
வாமா கோத, வா உட்கார். டாக்டர் என்ன சொன்னாங்க?
டாக்டர் சொன்னது இருக்கட்டும். அம்மா, இனிமே கோதையை எந்த வேலையும் பார்க்க விடாத, நல்ல ஹெல்த்தி ஃபுட்டாக கொடு.
அது நேக்கு தெரியும்டா. டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஒன்றும் இல்லைம்மா, என் ஹெல்த் கொஞ்சம் வீக்கா இருக்குன்னு சொன்னாங்க, அவ்வளோதான். இவர் டாக்டர் கிட்ட பயந்த பயத்துல இவ்ளோ மருந்து மாத்திரைங்க எழுதி கொடுத்துட்டாங்க.
டாக்டர்லாம் காசை புடுங்கறதுக்குன்னே கண்டாதையும் எழுதி கொடுப்பா, அதுக்கு நீ ஏன்டா பயப்படுற?
நல்லா சொன்னீங்கம்மா. அவங்க கூட டெஸ்ட் எடுக்கணும், ஸ்கேன் பண்ணணும் எதுவும் சொல்லல. இவரா தான் எல்லாத்தையும் பண்ணி தொலைக்கணும்னார்.
அம்மா, அவங்க சிட்டிலேயே பெரிய கைனகாலஜிஸ்ட். நீ நினைக்கிற மாதிரி காசுக்காக வைத்தியம் பார்க்குறவங்க அவங்க இல்லை. அவங்க சொன்னா அக்யூரேட்டா இருக்கும்மா.
என்னடா பெரிய டாக்டர், என் மாட்டு பொண்ணுக்கு சுகப்பிரசவம் தான் நடக்கும். நானே டாக்டரா இருந்து நம்பாத்துலயே பிரசவம் பாக்குறேன்.
உன் வாக்கு பலிக்கட்டுமா, நான் கோயிலே கட்டுறேன்.
கோவில் கட்டி பூசாரி வேலை பார்க்க போறியா? போடா, போய் சாப்பிட்டுட்டு ஆபீஸ் கிளம்புற வழிய பாரு. என் மாட்டு பொண்ணை எப்படி பாத்துக்கணும்னு நேக்கு தெரியும்.
எனக்கு பசி இல்லைம்மா, ஈவினிங் வந்து சாப்பிட்டுக்கிறேன். ஆ கோதை, மெடிசன்ஸ்லாம் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றேன்னா இந்தா வரேம்மா.
ம்
பெரிய டாக்டரா, மிட்டாய் மாதிரி கலர் கலரா மாத்திரையா. இதெல்லாம் வேண்டாம்மா. புள்ளத்தாச்சிக்கு என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
ம்
கோத, இதெல்லாம் கொண்டு போய் குப்பையில போடுமா.
சரிம்மா.
ஹாய் அண்ணி.
அடடே,
ஹலோ பெரியம்மா.
ஹாய்,
வாம்மா பாட்டுக்காரி, வா.
அண்ணி, உங்க குழந்தைக்கு என் கிஃப்ட்.
thank you.
நானே என் கையால குழந்தைக்கு தச்சது.
என்னடி அத்தை ஆயிட்டோங்கிற பொறுப்பா?
கோதை,
அடடே வாப்பா.
மாமாவும் ஒரு பார்சலோட வந்தாச்சு.
பலகாரம் அம்மா கொடுத்துட்டு வர சொன்னா. அப்புறம் இது குங்குமப்பூ, குழந்தை என்ன மாதிரி சகப்பா பிறக்கணும் இல்லையா, அதனால நானே வாங்கிட்டு வந்தேன்.
மாமாவும் அத்தையும் போட்டி போட்டுண்டு பரிசு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இங்க என்ன வெட்டி பேச்சு? அத்தை மாமான்னு பேசிண்டு போய் அவ வேலையை பாருங்க.
ரெண்டு பேரும் பொறக்க போற குழந்தைக்கு ஏதோ ஆசையா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அத பத்தி பேசிட்டு இருந்தோம். அது வெட்டி பேச்சா?
எனக்கு பசிக்கிறது, வந்து சாதம் போடு.
உங்களுக்கு மட்டும் வயித்துக்குள்ள கடிகாரம் இருக்கும் போல, டான்னு பசி வந்துருமே.
ம், வாயை மூடுறியா?
கோத சாப்பிடவாமா?
ம்
ஷியாம், ஆர்த்தி, நீங்களும் சாப்பிட வாங்கோ.
மாமி, என் வயிற்றுல கடிகாரம் இல்லை, எனக்கு ஒன்றும் பசிக்கல. ஆ, நான் கிளம்புறேன். ஆ, கம்ப்யூட்டர் கிளாஸ் போகணும்.
சாப்பிட்டு போயேண்டா.
இல்லை இருக்கட்டும். ஆ, வரேன் கோதை. வரேன் மாமி.
சரி
வரேன் மாமா.
சரி பெரியம்மா, நானும் கிளம்புறேன்.
இருடி, நோக்கு என்ன அவசரம், இருந்து சாப்பிட்டுட்டு போ.
ம்,
இங்க வாடி. நல்ல வேளை அவன் இங்கிருந்து சாப்பிட்டு உட்காந்துருவானோன்னு பயந்தேன்.
என்ன பெரியப்பா சாப்பாட்டு விஷயத்த அவ்வளவு பெருசா பேசுறீங்க?
அது இல்லம்மா, அவன் சரியான சேட்டை பிடிச்சவன். அவன் கூட நீ பேச்சுவார்த்தையெல்லாம் வச்சுக்காத. ஒன்னு செய், நீ இங்கிருந்து சாப்பிட்டுட்டு லேட்டாவே போ. ஏன்னா அந்த ரோகு வழியிலேயே நிற்பான். உன்னை பார்த்த உடனே வம்பு பேச ஆரம்பிச்சிருவான்.
சரி பெரியப்பா, நான் லேட்டாவே போறேன்.
ஆ வா, சாப்பிட போலாம்.
இந்த பாருங்க சார், பட்ஜெட்டை பெருசாக ஃபீல் பண்ணாதீங்க. செட்டுக்குள்ளே எடுத்தால் பெருசாக ரீச் ஆகாது. அவுட்டோர் போனால் தான் நல்லாயிருக்கும்.
சரிங்க ராகவன், நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும். எப்போ போறீங்கன்னு சொல்லுங்க, செக்கை நான் அனுப்பி வைக்கிறேன்.
நெக்ஸ்ட் மந்த் ஃபர்ஸ்ட் வீக்கில் போயிடலாம் sir.
Okay, thank you Raghavan.
Okay sir, bye, thank you.
Hello.
Soundarya, என் கேபினுக்கு வர முடியுமா?
ம், இதோ வரேன் சார்.
ஓகே.
ம் ஆ வாங்க.
சார்,
எம்எம் செல்ஸ்க்கு நம்ம கொடுத்த பட்ஜெட்டை ஓகே பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த் ஃபர்ஸ்ட் வீக்கில் அவுட்டோர் கிளம்புற மாதிரி இருக்கும். ஏதாவது ஃபிலிம் ஆர்டிஸ்ட்டை மாடலாக யூஸ் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ரம்யா கிருஷ்ணன் கூட ஒரு ஆடில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. அப்புறம் ஸ்னேகா கூட இந்த கான்செப்டுக்கு ஓகே தான், அவங்க கூடயும் பேசி பாருங்க. அதுவும் சரி வரலன்னா எந்த ஆர்டிஸ்ட் நம்ம கான்செப்டுக்கு ஒத்து வருவாங்கன்னு பார்த்து அவங்கள புக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் என்ன சௌந்தர்யா, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், எந்த பதிலையும் காணும்.
இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன். முதல்ல நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. இன்னைக்கு ப்ராஜெக்ட் ஓகே ஆன சந்தோஷத்துல நீங்க பேசுறீங்க. ஆனா அதுக்காக நைட் ஃபுல்லா இருந்து ஒர்க் பண்ணது நான். எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, வீட்ல டிராப் பண்றேன்னு சொல்லிட்டு ஜேஎம்டி கூப்பிட்டதும் நீங்க போயிட்டீங்க.
என்ன பேசுறீங்க சௌந்தர்யா? ஜேஎம்டிக்கு உடம்பு சரியில்லை, கார் வேற ரிப்பேரு, டிராப் பண்ணுங்கன்னு சொல்லும்போது எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும்?
அப்போ என்னை விட அவங்க தான் முக்கியமா போயிட்டாங்களா?
ஏன் இப்படி முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு எல்லாரையும் விட தொழில் தான் முக்கியம். என் தங்க கன்சீவ் ஆயிருக்கிற விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லி ஸ்வீட் கொடுத்தேனா உங்களை மட்டும் தனியாக அழைச்சிட்டு போய் ட்ரீட் கொடுத்தனே, அது முக்கியம் இல்லாம இல்லையா? போங்க மேடம், போய் சொன்ன வேலையை பாருங்க. இந்த மாதிரி சில்லி மேட்டர்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க.
சாரி சார், உங்ககிட்ட உரிமை இருக்கு, கேள்வி கேட்கலாம் நினைச்சு கேட்டுட்டேன். இனிமே எந்த கேள்வியும் நான் கேட்க மாட்டேன். நீங்க சொன்ன வேலையை மட்டும் பாக்குறேன். ஹலோ,
நான் ராகவன் பேசுறேன். கோவமா இருக்கீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
பொய் சொல்லாதீங்க. நீங்க போன வேகமே நீங்க கோவமா இருக்கீங்கன்னு காட்டி கொடுத்துச்சு. நான் ஏன் சுந்தரியா கோவப்பட்டேன்? ஒர்க் டென்ஷன்ல தானே. ஆ, உரிமை இருக்கிறவங்க கிட்ட தான் கோவத்தையும் அன்பையும் காட்ட முடியும். நீங்க எந்த உரிமையில என்கிட்ட கேள்வி கேட்டதா சொல்றீங்களோ அதே உரிமையில தான் நானும் உங்ககிட்ட கேள்வி கேட்டேன். அது தப்பா? நீங்க என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க என்னடா என்ன என்ன மேடம் இன்னும் கோவம் தெரியலையா? அதான் சமாதானம் சொல்லிட்டேன்ல.
சாரி சார், நான் எதுவும் பேசுற மூட்ல இல்ல. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. இதுவும் நீங்க சொன்ன அஃபிஷியல் ஒர்க் தான். இதை நான் செஞ்சு முடிக்கலனா நான் தான் எம்டி கிட்ட பதில் சொல்ல வேண்டியிருக்கும். எதுக்கு நான் மட்டும் தேவையில்லாதது மனசுல நினைச்சுக்கணும்? வந்தமா வேலையை பார்த்தோமா, தேவையானப்ப மட்டும் ஒரு சீனியர் ஆபீசருங்கிற முறையில பேசணுமான்னு இருந்திருக்கணும்.
என்ன சௌந்தர்யா, எது ஏதோ பேசுறீங்க?
எம்டி கிட்ட இன்னும் ரெண்டு நாள்ல இந்த அக்கௌண்ட்ஸை சப்மிட் பண்ணணும். நீங்க ஏதாவது பேசணும்னா பேச என்ன இருக்கு? ஒன்னும் இல்ல. இனிமே நானும் ஒர்க் தான் முக்கியன்றதை ஃபாலோ பண்றேன்.
சௌந்தர்யா, அன்புள்ள சௌந்தர்யா, இதை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியல. ஆனா இதை ரொம்ப நாளைக்கு மறக்க முடியாது. அதனால நான் இதை ஒரு லெட்டரா எழுதுறேன்.
ஹே ஷாம், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஹாய், உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
எனக்காகவா? நீ கிளம்பி மூணு மணி நேரம் ஆச்சே.
ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்காக மூணு மணி நேரம் என்ன, மூணு நாள் கூட வெயிட் பண்ணலாம்.
ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக யாராவது இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுவாங்களா?
வெயிட் பண்ணுவான், அதான் ஷியாம்.
ஏய், நீ வெயிட் பண்றது வெறும் ஃப்ரெண்ட்ஷிப்காக மாதிரி எனக்கு தெரியல.
ஏய் ப்ராமிஸா, நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஆனால் நீ தான் வேற மாதிரி நினைக்கிற போல இருக்கு. உன் பார்வை, உன் பேச்செல்லாம் வேற மாதிரி இருக்கு.
ஆ, இல்ல இல்ல, நான் ஃப்ரெண்ட்லியா தான் பழகுறேன், பேசுறேன். சரி அதை விடு. நீ இவ்ளோ நல்லவனா இருக்க, ஃப்ரெண்ட்ஷிப்க்கு இவ்ளோ மரியாதை தர, ஏன் உன்னை எல்லாரும் தப்பாவே பேசுறாங்க?
அந்த மகாத்மா காந்தியே தப்பா பேசின உலகமா இது? ஆஃப்டர் ஆல் நான் ஒரு மனித காந்தி, என்ன தப்பா பேசுறது ஒன்றும் புதுசு இல்லையே.
நிச்சயமாவே நீ நல்லவன்னு கூடிய சீக்கிரம் எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க ஷாம். நீ ஃபீல் பண்ணாத. நான் கிளம்பட்டுமா?
ஆ கிளம்புறதா? நான் இங்கே வெயிட் பண்ணதே நம்ம ரெண்டு பேரும் போய் ஒரு காஃபி ஷாப்பில் காஃபி சாப்பிடலாம் தான்.
சாரி ஷாம், எனக்காக வெயிட் பண்ணதுக்கு thanks. இன்னொரு நாளைக்கு போலாமே.
உனக்காக நான் இங்கே மூணு மணி நேரம் வெயிட் பண்ணேன், எனக்காக ஒரு முப்பது நிமிஷம் செலவு பண்ண மாட்டியா?
வேணாப்பா, எனக்காக ஆல்ரெடி மூணு மணி நேரம் வெயிட் பண்ணிருக்கேன். உனக்கு எதுக்கு சிரமம்? நான் கிளம்புறேன். நான் உனக்கு அப்புறமா கால் பண்றேன். Bye friend.
பார்ட்டி ஃபீல் பண்ணுறத பார்த்தா நம்ம மேலே ஒரு அஃபெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம கணக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சான்னு வேற ஒரு கணக்கில் பார்ப்போம். மூணு சொல்கிறதுக்குள்ளே திரும்பிட்டா அவனை பார்ட்டி ஒர்க் அவுட்ரா. ஒன்று, ரெண்டு, மூணு. Bye friend.
Bye.
Uncle, Kannappan uncle, நான் சரண்யா வந்திருக்கேன். அங்கிள், இது நீங்க கொடுத்த ரோஜா செடியில பூத்தது. இது எல்லாத்தையும் ஒன்னா கட்டி என் தலையில வச்சுக்க போறேன்.
ஏய், அறிவில்ல உனக்கு? உன்னை ஒரு பூ தானே பறிக்க சொன்னேன், எல்லாத்தையும் இன்னைக்கே பறிச்சிட்டா நாளைக்கு என்ன செய்வ?
இல்ல அங்கிள், நாளைக்கு புதுசா ஒரு பூ பூக்கும்.
ஏய், போக்காத, போ, எல்லாத்தையும் போய் செடியில வச்சுட்டு வா.
அப்போ இந்த ரோஜா பூ எனக்கு இல்லையா?
ஒன்றை மட்டும் தலையில வச்சுக்க, மீதியை செடியில வை, போ.
வச்சிடுறேன் அங்கிள், ஏன் டென்ஷன் ஆவறீங்க? கண்டிப்பா வச்சிடுறேன். ஆமா, என்ன உங்களுக்கு நல்லா தெரியும்ல, நான் யாருன்னு சொல்லுங்க.
ஆ நீ
சொல்லுங்க அங்கிள், என் பேர் என்னன்னு சொல்லுங்க.
ஆ
கமான், சொல்லுங்க சொல்லுங்க அங்கிள்.
மேடம், சுந்தரம் சாரும் சாமியார் வந்திருக்காங்க. இந்த நேரம் பார்த்து முரளி சார் உங்களை பூவோட பார்த்தா ப்ராப்ளம்.
சரி, இதை நீ பத்திரமா வச்சுக்கோ, நம்ம அப்புறமா ட்ரை பண்ணலாம். அங்கிளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு.
சரி மேடம், முரளி சார் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், வாங்க.
ம் அங்கிள், நான் அப்புறமா வரேன்.
சரண்யா,
கரெக்ட் அங்கிள், நான் தான் சரண்யா. நான் உங்களை அப்புறமா வந்து பார்க்கறேன். ம், வாங்க போலாம்.
சரண்யா, சரண்யா குட்டி.
வணக்கம் சாமி.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கியாம்மா?
நான் நல்லா இருக்கேன் சாமி. ஆனா கண்ணப்பன் அங்கிளை தான் நல்ல மாதிரி மாத்த முடியல. கண்ணப்பன் அங்கிள் கியூர் ஆடி வந்தா கும்பகோணம் கூட்டிட்டு போனோம். ஆனா இப்படி நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனாலும் நம்பிக்கை இருக்கு சாமி, மறுபடியும் முயற்சி பண்ணா நிச்சயமா கண்ணப்பன் அங்கிள் கியூர் ஆடுவாரு. அதுக்கு நீங்களும் சுந்தர சாரும் ஹெல்ப் பண்ணீங்கன்னா நிச்சயமா குணமாக்கிடலாம். Please sir.
வேண்டாம்மா, கண்ணப்ப இங்கேயே இருக்கட்டும்மா. அவன் எப்ப குணம் மாறணும் அப்ப ஆகட்டும்மா. விஷப்பரிச்ச வேண்டாம்மா. மத்தத ஆண்டவன் பார்த்துக்குவாம்மா.